திருப்பாவை பாசுரம் 10. நோற்றுச் சுவர்க்கம். நோற்றுச் சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதா. நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய்வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. ஆற்ற அனந்தல் உடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திறவேலோரெம்பாவாய். நம்ம இத்தனை பாசுரத்தில் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு பெண்களையும் எப்படியெல்லாம் கூறி துயில் எழுப்புகிறார்கள் அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி ஒரு பெண்ணை எழுப்புகிறார்கள். எப்படின்னா, கிருஷ்ண பக்தியில் திளைத்து ஆனந்த பரவசம் கொண்டு சொர்க்கத்தை கற்பனையில் அனுபவித்து கொண்டிருக்கும் ஒரு பெண்ணின் பாங்கை தான் இந்த பாசுரத்தில் சொல்லியிருக்காங்க. வெளியில் இருப்பவர்கள் இவள் மட்டும் தன்னந்தனியாக கிருஷ்ண பக்தியில் மூழ்கி தன்னலம் பாராட்டுவது தகாது, அவளை எழுப்பி தங்களோடு சேர்த்து கொள்ள வேண்டும் என்று வெளியே உள்ள பெண்கள் கருதுகின்றார்கள். நீ கொடுத்து வைத்தவள், தவம் செய்தவள், அத்தவத்தின் பயனாக கண்ணன் மாட்டு பக்தி காதல் கொண்டு நினைப்பளவில் சொர்க்கத்தை அனுபவித்து கொண்டிருப்பது எங்களுக்கு நன்கு தெரியும். நீ இப்படி கண்ணனை எண்ணி எண்ணி தனியே மயங்கியும் தேடியும் இருப்பது சரியா? சற்று வெளியே வா, எங்களோடு கலந்து கொள், எங்களுக்கு தலைமை தாங்கி நடத்து, உன்னுடைய பக்தி செல்வத்தை எங்களுடன் பாங்காக பகிர்ந்து கொள் என்று கூறி அவளை நயமாக பேசி வெளியில் அழைக்கிறார்கள். கதவைத்தான் அவள் திறக்கவே இல்லை. அதற்கும் அந்த பெண்கள் சொல்கிறார்கள், கதவைத்தான் திறக்கவில்லை, மறுமொழியாவது சொல்லக்கூடாதா? கதவையும் திறக்காமல் மறுமொழியும் தராமல் இருந்தால் என்ன பொருள்? ஆழ்ந்து உறங்குவதாக இதனை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டுமா? நறுமணம் கமழும் துளசியை முடியாக கொண்ட நாராயணன் நமக்கு பறை தருவான். அவன் ஒரு கால் ராமாவதாரத்தில் கும்பகர்ணனை போரில் வீழ்த்தினான். அந்த கும்பகர்ணன் போரிலே தோற்று அவனுக்கே சிறப்பாக உரித்தான தூக்கத்தை உனக்கு தந்துவிட்டானோ என்று நகைச்சுவை உணர்வோடு இந்த பெண்கள் பேசும் பேச்சில் நகை இழையோடுகின்றது. உள்ளிருந்து உறங்கும் பெண் கிருஷ்ண பக்தையான காரணத்தால் தோற்றவர் பொருளை வென்றவர் கைப்பற்றி கொள்ளும் மரபு பற்றி இவளும் தோற்று கும்பகர்ணனிடம் இருந்து பெருந்துயலை பெற்றுக்கொண்டாலோ என்று எண்ணி நகையாடுகிறார்கள். ஆனாலும் உள்ளிருப்பவளை எப்படியாவது வெளியே அழைத்து விட வேண்டுமல்லவா?
தன்னுடன் சேர்ந்து இறைவனை வழிபட அவளை அழைத்துச் செல்ல வேண்டுமல்லவா? அதற்காகத்தான் அவளை புகழ்ந்து கூறுகிறார்கள். ஆற்ற அனந்தலுடைய அருங்கலமே என்று கூறி அன்போடு அவளையும் இறைவனை வழிபட அழைக்கிறார்கள். உறக்கம் தெளிந்து மயக்கம் நீங்கி சோம்பல் முடித்து கதவை வந்து திற என்று கேட்கும் போக்கில் தேற்றமாய் வந்து திறவேலோர் என்பாவாய் என்று இறைவனை அனைவரும் சேர்ந்து வழிபடலாம் வாருங்கள் என்று ஒவ்வொரு பெண்களையும் துயிலிலிருந்து எழாத பெண்களையும் பெண்கள் கூட்டமாக சென்று ஒவ்வொரு வீட்டின் வாயிலிலும் நின்று இவ்வாறு அன்புடன் அழைத்து தன்னுடன் அழைத்து செல்கிறார்கள் இறைவனை வழிபட.